APPATHA SAMAYAL வாசகருக்கு வணக்கம்ப்பா. இன்னைக்கு ஒரு முக்கியமான மருத்துவ சம்பந்தமான ஜூஸே செஞ்சு காமிக்க போறேன். அது எதுக்குன்னாப்பா, பெண்களுக்கு மாதவிடாய் சமயத்துல வந்து நிறைய இடுப்புல பெயின் வரும்பா, எக்கச்சக்கமா வரும், தாங்க முடியாத அளவுக்கு வயிற்று வலி, இடுப்பு வலி, வாந்தி, அது மாதிரி தாங்க முடியாத மாதிரி வலி வரும்பா. இதுல முக்கியமானது இடுப்பு வலிக்கு தான். இந்த இடுப்பு வலி வயிற்று வலி நிக்கிறதுக்கு அந்த கத்தாழை ஜெல்லை வச்சு நான் ஒரு ஜூஸ் தயாரிச்சு காமிக்கிறேன்ப்பா. அதை சாப்பிட்டீங்கன்னா அந்த பெயினானது, இடுப்பு வலி பெயினானது 100க்கு 95% குறைஞ்சு போகும்ப்பா. இப்ப பாருங்க, ஒரு கற்றாழை ஒன்று எடுத்து வச்சுக்கேன். கத்தாழை மடல் நல்லா கனமானது. அதை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், கத்தாழை எப்படி சுத்தம் பண்ண சொல்லியிருக்கேன். அதாவது சைடு முள்ள வெட்டிட்டு ரெண்டா வகுந்து அதுக்குள்ள இருக்க ஜெல்லை எடுத்து ஒரு 6-7 தடவை நல்லா கழுவிட்டு அந்த ஜெல்லை நம்ம ரெடி பண்ணணும். அந்த மாதிரி பாருங்க, ரெடி பண்ணி இந்த கத்தாழை ஜெல் வச்சிருக்கேன். இந்த பாருங்க, இப்படி ஜெல்லா இருக்கணும். இதை நம்ம யூஸ் பண்ணி இப்ப ஜூஸ் தயார் பண்ணி காமிக்கிறேன். இந்த மாதிரி ஒரு கரண்டி நல்லா பசும்பால் வச்சு தயிர் பண்ணதை வந்து இந்த தயிரை சேர்த்து இந்த மிக்சியில போட்டுக்கணும்ப்பா. போட்டுட்டு இதை நல்லா ஒரு அடி அடிச்சிடணும். தண்ணி ஊற்றி கொஞ்சமா கொஞ்சமா தண்ணி ஊற்றி அடிக்கணும். ஏன்னா கற்றாழை ஜெல்லை நம்ம சேர்க்கிறோம்ல, அதுக்காண்டி தான். இப்போ மோர் ரெடி ஆயிடுச்சு. மோரை வந்து ஒரு கண்ணாடி டம்ளர் டிரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. இது என்ன செய்யணும், இப்போ திருப்பி இந்த கற்றாழையை வந்து என்ன செய்யணும், அந்த ஜெல்லை கொஞ்சம் போல, அதாவது இந்த அளவு எடுத்துக்கோங்கப்பா. கூடுதல் இருந்தாலும் கவலை இல்லை, நல்லதுதான். இதை எடுத்து இது கூட போட்டு இதை ஒரு அடி அடிச்சிடணும்ப்பா. பாருங்க, அடிச்சோடனையும் அப்படியே அப்படியே நொர நொறைய இருக்கும். இந்த ஏற்கனவே நம்ம மோர் அடிச்சுக்கணும்னா அது கூட இதை சேர்த்து ஆட் பண்ணிட வேண்டியது. சேர்த்துட்டு இது கூட கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் போல சீரகம், அவ்வளவுதான். நைஸ் உப்புலேயே கொஞ்சம் கல் உப்புலேயே கொஞ்சம் நைஸ் உப்பு கொஞ்சம் போட்டாச்சு. இதுக்கு பிறகு என்ன செய்யணுமா, கொஞ்சமா சீரகம் சேர்த்துக்கணும்ப்பா. சீரகம் ஒரு பிஞ்சு அளவு சேர்த்துட்டு நல்லா கலக்கி விட்டுட்டு சம்மந்தப்பட்ட அந்த பெண் குழந்தைகளுக்கு இதை வந்து காலையில மென்சஸ் ஆன உடனேயுமே காலையில ஒரு அவங்களுக்கு வலி வருது, வலி இருக்குது, இடுப்பு வலி இருக்குன்னா இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா பாருங்க, இது வாசத்துக்கு கொஞ்சம் கூட கொஞ்சம் புதினா இலை சேர்த்துக்கலாம். இது கசக்க செய்யாது, ஒண்ணுமே செய்யாது, சூப்பரா இருக்கும் குடிக்கிறதுக்கு. இந்த புதினா இலை சேர்த்து கூட கொடுக்கலாம்ப்பா. இப்படி இந்த மாதிரி குடிக்கும்போது, அதாவது ஒன்று முதல் நாள் குடிக்கும்போது வலி ரொம்ப நல்லா குறைஞ்சு போகும், 95% கட்டாயம் குறையும். மறுநாளும் இருந்துச்சுன்னா இது 3 நாளைக்கு குடிக்கிற பத்தி தப்பே இல்லை. இதை செஞ்சு பாருங்க. மாத விளக்குங்கும் போது பெண்களான நீங்கள் இதை செஞ்சு பாருங்க, வலியிலிருந்து விடுதலை பெறுவீங்க. மற்றவங்களுக்கும் நீங்க இதை ஷேர் பண்ணுங்க. மறக்காம அப்பத்தா சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்கப்பா. நன்றி, வணக்கம்.